சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா. வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு உங்க ஊர்ல. அந்த எம்பி எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது, ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது எர்ரா ஆம்பளை இல்ல, எர்ரா ஆம்பளை இல்ல, ஏய் எர்ரா ஆம்பளை இல்ல, எர்ரா பாப்பா, நீ ஆம்பளை, நீ ஆம்பளை. இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லையா பாக்குற. நீ எரிக்கல, நீ தேர்தல் நட. அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு, எங்க கடலூர் அமைச்சர், அவரை பார்த்து எங்க எங்க கடலூர் அமைச்சர் பன்னீர்செல்வம், ஏ பன்னீர்செல்வம் உங்க உங்க கட்சிக்காரங்க ராவடி பண்ணாங்களா, ரவுடி பண்ண பண்ணாங்களா, கள்ள பண்ணி வருவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அரசியல் நாகரிகம் தேவையா? பொது இடத்துல எப்படி ஆளை கூட்ட தம்பி தம்பி நம்ம தம்பி நம்ம தம்பி கருத்து
உங்களுடைய கூட்டத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்ல. அதனால தானே வரீங்க. ஒரு சின்ன பொண்ணு பேசும் போது நீ காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்கன்னா அந்த கூட்டம் உன் பேச்சு கேட்கணுமா இல்லையா? நாங்க மாத்திரம் நாங்க பேசிட்டு போயிருக்க போறோம். எதுக்கு இது மாதிரி அராஜகம் பண்றீங்க? எதுக்கு அராஜகம்? வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஒருத்தவங்க காசு செலவு பண்ணி சொந்த காசை போட்டுட்டு செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க? அங்க பாரு, நான் அந்த வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வருது பாரு, நான் என்னென்ன வார்த்தை வருது பாரு. அம்மா, இந்த இந்த பெண்கள்லாம் இந்த கூட்டத்துல ரவுடிசம் பண்ணக்கூடிய கூட்டத்துலதான் இந்த பெண்கள்லாம் ஆதரவு கொடுத்து நிக்கிறீங்க. நாளைக்கு நாளைக்கு இதே நிலைமை உங்க வீட்டு பெண்களுக்கும் வரும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த திராவிட மாடல் ஒரு அராஜக மாடல். இங்க பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கம்மா. கள்ளக்குறிச்சியில சாராயம் அவங்க நம்ம அக்கா தான், நம்ம அக்கா தான்.
அண்ணா பன்னீர்செல்வன், அண்ணா பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? நீங்க அமைச்சர் தானே? அண்ணா பன்னீர்செல்வன், நீங்க அமைச்சர் தானே? நீங்க உங்க முன்னாடி நல்ல பண்ணி அனுமதி வாங்கிட்டீங்களா? பண்ணலாமா? சொல்லுங்க, உங்க ஆளுக்கு சொல்லுங்க. அண்ணா, மக்கள் ஓட்டு போட போறாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும். நான் கேட்டு நான் பாட்டுக்கு போறேன், அவ்வளவுதானே? அப்படி சொல்லுங்க. உங்க ஆளுகளை வர சொல்லுங்க. உங்க இடத்துல பாருங்க, உங்க ஆளுகளை. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வாங்கினா வந்துட போறாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. அவங்க யாருமே ஓட்டு போட்டோம்.
போ நீ போ நீ போ நீ போ நீ போ போ போங்க போங்க. ஏய் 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 வாடா. ஏய் ஏய் எருமாடு வா, எருமாடு நீ வா, எருமாடு நீ வாங்க. ஏய் போங்கப்பா, நீ போ, நீ போங்க, நீ போ.
அண்ணா, நமக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்க கூடாது. நம்ம எல்லாமே உறவுகள் தான், புரிஞ்சுக்கோங்க.
ஏய் சங்கர சுருங்க
இந்த காவல்துறை படாத பண்றாங்க, என்ன பண்ணுவாங்க? மக்கள் வாக்கு யாருக்கு வேணா செலுத்தட்டும். நம்ம
நான் ஏன்
என்ன புரிஞ்சுக்கோங்க.
போங்க பண்ணி
அமைச்சரையும் கொஞ்சம் மதிக்கணும். அதே போல அண்ணா, நீங்க கல்லெடுத்து வீசாதீங்க. எல்லாருமே அது அண்ணன் தம்பிங்க தான். நீங்க வாங்க.
போலீஸ் என்ன பேசுறீங்க?
வாங்க, நம்ம காவல்துறைக்கு நம்ம வந்து அவங்க சொல்ற வேலையை கேட்கணும். ஏன்னா அவங்க நமக்கு உதவியா இருக்காங்க.
நாடகம் நாடகம் நடத்துறாங்க பாத்தீங்களா?
நாம் தமிழர் தம்பிகள் வாங்க, அவங்களும் மதிப்பாங்க. இருக்கக்கூடிய யாரும் வேற்றுக்கார மனிதர்கள் இல்ல, எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க. நாம் தமிழர் தம்பிகள் வாங்க, காவல்துறைக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும்.
ஏய் சரி, ஏய்
வாங்க வாங்க நண்பரை கேட்டுக்கிறேன். யாரும் கோவப்படாதீங்க. கோவப்படுறதுனால எதையும் சாதிக்க முடியாது.
அன்பார்ந்த குழந்தைகள், பெருமக்கள், தாய்மார்கள், பெரியவர்கள்,
தம்பிகள் வாங்க, பரவாயில்ல, அவங்க இருக்கட்டும். மக்களுக்கு ஓட்டு போடட்டும். நாம் தமிழர் கட்சிக்கு
கள்ளக்கோழி அவசரமான சொல்லி மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்காங்க. கள்ளக்கோழி எதுவும் வைக்க சொல்லணும் சொல்லல.
எப்படி
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குது. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து கொடுத்து
தயவு செய்து
மக்கள் யாரும் போட்டு போடாங்கன்னு தெரியும்.
நாடகம் நடத்துகிறார்.
அரசே சிறப்பாக இவ்வளவு அராஜகம் பண்றாங்க.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.